மிதன ராசிக்காரங்க வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கஷ்டம்தான் நீங்க நினைப்பீங்க மிதன ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா ஏன் நல்ல ராசிதான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரர்களை விட மிதன ராசிக்கு கஷ்டம்ன்றதே கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது நல்லது கிட்டதை முழுசா தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லோருமே மிதனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்வதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமா தடுமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் மதுனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மிதன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உடையே கூட்டிக்கிட்டு போயிடுறேன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மிதனராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற தான் நிறைய மிதன ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டுதான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல மதுன ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இந்த செப்டம்பர் மாதத்துல பாத்தீங்களா உங்களுக்கு நான்கு பயிற்சிகள் ஸ்டார்ட் ஆக போகுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியும் செப்டம்பர் பதினான்காம் தேதி புதன் பயிற்சியும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பயிற்சி இந்த நான்கு பயிற்சிகளும் செப்டம்பர் மாதத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக மிதனராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்க உங்க வாழ்க்கையில எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தம் பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன சனி சூரிய வக்கரு பயிற்சி புதுசா சொல்றீங்களே சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்றது சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் மாத இறுதியில வந்தாரு அந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்டு இருக்கிறது இந்த இப்ப பாத்தீங்கன்னா வந்து இந்த வந்து சனி பகவான் இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் அதுதான் அந்த சனியுடைய வக்கர பயிற்சி இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயம் மதனராசிக்காரர்கள் அரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது அந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்பெல்லாம் ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க பிஇ முடிச்சிருப்பீங்க எம்பிஏ முடிச்சிருப்பீங்க வேறு வழியே இல்லாமல் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் நினைச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி எல்லா ஒரு பிரைவேட் ஜாப்புக்கோ அல்லது பேங்க் சைடோ இல்லை ஒரு அரசாங்க வேலைக்கோ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்னு அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கு சாமி வாய்தா மேல வாய்தா தான் போய்கிட்டு வக்கீலுக்கு தான் நாங்கள் பல லட்சம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு எப்போதே இந்த கேஸ் முடியுமே தெரியல தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வருமா வராதா அப்படின்னு நிறைய நம்பர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு புகழ் பார்க்காம உழைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் இன்னைக்கு வரைக்குமே உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது உங்க அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகைகள் பதவி உயர்வு எல்லாமே கொடுத்து அவங்கள எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி சம்பள உயர்வு பதவி உயர்வு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரத்தடிகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்ற உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடையை கடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த கால வழக்கங்களில் மிதனராசிக்காரர்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனால் மிதனராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பவன் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய மிதனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே திருமண நிலை அடையாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க ஏண்டா மதன ராசியில் பிறந்தோம் வேற ஏதாவது ராசியில் பிறந்தா கூட கல்யாணமாக தான் ஆயிருக்குமே அப்படின்னு தான் நிறைய ஆண்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரண் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய போது வாழ்க்கை துணையை இழந்த மிதினராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ இல்ல ஒவ்வொரு காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ இல்லன்னா என்னோட சொந்த பந்தம் என்ன நினைப்பாங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க நம்ம கேரக்டர் பத்தி தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும் போது ஒரு சிங்கிள் பேரண்டால அதாவது தனி நபரால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது நிச்சயம் உங்களுக்கு அமைய போகுது குழந்தை பாக்கியத்துக்காக எங்கும் மிதனராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாகவும் இந்த நான்கு கிரகங்களுடைய பேச்சு இருக்கிறதுனால உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி அதாவது பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் இருவரும் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க அந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மிதன ராசிக்காரங்க நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு விரைய சென்னியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருந்தது ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரிப்பு யூக பிரச்சனை மூலமாக அந்த லவ் உறவு வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்ல வீட்டுல போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஏன்பா நம்ம வேற கேஸ்ட் அவங்க வேற கேஸ்டா இருக்குது இல்ல நல்ல வேலை இல்ல நல்ல குடும்பம் மாதிரி தெரியல வசதி இல்ல இப்படி ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டுல போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் சங்கடம் தினங்கள் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே ரொம்ப மன ிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்தில் திருமணம் சிமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது மிதனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றதும் பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்க போய் இப்போ ஒரு மிதனராசிக்காரர்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க என் பிசினஸ் லாஸ் ஆக போச்சுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இப்படி கடன் இல்லாத மிதனராசிக்காரர்களை நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஒரு வயசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவினர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது தவறான உறவு தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த உறவு யாராக இருந்தாலும் சரி அவர்களை விட்டு விளைவு கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது வருங்காலங்களில் மிதனராசிக்காரர்களுக்கு